ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நாம் நம்மளுடைய சேனலில் தொடர்ந்து ஜூலை மாதம் பதினேழாம் தேதி அன்று பிறகு இருக்கக்கூடிய ஆடி மாதத்தினுடைய சிறப்புகளை பற்றியும், இந்த ஆடி மாதத்தில் என்ன மாதிரியான கிரக மாற்றங்கள் எல்லாம் இருக்குது, அதன் அடிப்படையில் பன்னிரெண்டு ராசிக்காரர்களும் அடையக்கூடிய பலன்கள் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பற்றின ஒரு தொடர்ச்சியான வீடியோ பதிவு தான் நம்ம சேனலில் பார்த்துட்டு இருக்கோம். அந்த வரிசையில் இந்த பதிவில் நம்ம பார்க்கக்கூடிய ராசி மகரம் ராசி. தமிழ் மாதங்களில் சிறப்பான மாதமாகவும் ஆன்மீக மாதமாகவும் சொல்லக்கூடியதுன்னா இந்த ஆடி மாதம் தாங்க. அதுவும் நான்காவது மாதமாக வரக்கூடிய இந்த ஆடி மாதம் ஜூலை மாதம் பதினேழாம் தேதி அன்று ஆரம்பமாகி ஆகஸ்ட் மாதம் பதினாறாம் தேதி வரைக்கும் இருக்குது. ஸோ ஆடி மாதம் என்னைக்கு பிறக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆடி ஒன்றானது புதன்கிழமையில், அதுவும் அனுசம் நட்சத்திரத்தில் விருச்சக ராசியில் தாங்க பிறக்குது. ஸோ ரொம்ப ரொம்ப சூப்பரான ஒரு நட்சத்திரத்தில் தான் இந்த ஆடி மாதமானது பிறக்குது. தமிழ் மாதங்கள் பன்னிரெண்டில் இறைவனுடைய வழிபாட்டுக்கே உரிய மாதம்னா அது ஆடி மாதமும் மார்கழி மாதமும் தான். இந்த மாதத்தை தான் மற்ற எந்த விதமான சுப நிகழ்ச்சிகளையும் நம்ம செய்ய மாட்டோம். இறை வழிபாட்டில் மட்டும் நம்மளுடைய கவனத்தை வந்து செலுத்துவோம். அதுவும் இந்த ஆடி மாதம் ரொம்ப ரொம்ப விசேஷமானதுங்க. அம்மனுக்கு உரிய மாதம்னா இந்த ஆடி மாதம் தான். ஆடி மாதத்தில் வரக்கூடிய ஒவ்வொரு கிழமையுமே விசேஷமானது. அதுலேயும் ஆடி பதினெட்டாம் பெருக்கு இருக்குது பார்த்தீங்களா, அது இன்னுமே சக்தி வாய்ந்த ஒரு நாள். இந்த ஆடி பதினெட்டாம் தேதிக்கு பிறகு வரக்கூடிய அனைத்து விதமான செயல்பாடுகளுமே எல்லா ராசிகளுக்குமே நல்லபடியாக இருக்கும். காரணம் பார்த்தீங்கன்னா சூரியனுடைய பெயர்ச்சி, சூரியனுடைய ஆதிக்கம் அதிகமாக இருக்கக்கூடிய மாதமே இந்த ஆடி மாதம்தான். இந்த ஆடி மாதத்தில் எப்படிப்பட்ட பலன்கள் எல்லாம் மகர ராசி நேயர்களுக்கு கிடைக்க போகுது அப்படிங்கிறத நம்ம தொடர்ந்து பார்த்து தெரிஞ்சுக்கலாம். அதுக்கு முன்னாடி நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்கன்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய வீடியோக்கள் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக உடனுக்குடன் வந்தடையும். நீங்களும் பார்த்து பயன்பெறலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். தமிழ் மாதங்களில் நான்காவது மாதமாக இருக்கக்கூடியது இந்த ஆடி மாதம். பொதுவாகவே ஒவ்வொரு கிரகங்களுமே குறிப்பிட்ட கால இடைவெளியில தன்னுடைய ராசியை வந்து மாற்றி அமைத்துப்பாங்க. சொல்லப்போனால் எல்லா கிரகங்களும் ஒரே டைம்ல மாறுமா அப்படின்னா கண்டிப்பாக கிடையாதுங்க. ஒவ்வொரு கிரகத்துக்கும் தனித்துவமான தன்மைகளானது காணப்படுது. இப்போ பார்த்தீங்கன்னா புதன் பகவான், சூரியன்லாம் மாதத்திற்கு ஒரு முறை தன்னுடைய ராசியை வந்து மாற்றக்கூடிய கிரகங்கள். அதே நீங்கள் குரு பகவான் பார்த்தீங்கன்னா ஒரு வருஷத்துக்கு ஒரு முறை மாறுவார். சனி பகவான் பார்த்தீங்கன்னா ரெண்டரை வருஷத்துக்கு ஒரு முறை மாறுவார். இது மாதிரி ஒவ்வொரு கிரகங்களுமே குறிப்பிட்ட கால இடைவெளியில் மாறும். அந்த வகையில் இந்த கிரக மாற்றங்களுடைய அடிப்படையில் தான் பலன்களை வந்து நமக்கு கணக்கீடு செய்வாங்க. இப்படி பார்த்தீங்கன்னா தற்போது சூரியனுடைய பெயர்ச்சி தான் நிகழ இருக்கு. பொதுவாக நவ கிரகங்களுடைய தலைவனாக இருக்கக்கூடியவர்னா அது இந்த சூரிய பகவான் தாங்க. சூரியனுடைய ஆதிக்கம் அதிகளவு இருக்கக்கூடிய இந்த ஆடி மாதம் எப்படி பிறக்குதுன்னா சூரியனுடைய பெயர்ச்சினால மட்டும்தான் வந்து ஏற்படுது. ஸோ சூரிய பகவான் தற்போது மிதுன ராசியில வந்து பயணத்தை வந்து தொடர்ந்துட்டு இருக்காரு. இவர் பதினேழாம் தேதிக்கு பிறகு மிதுனத்தை இருந்து சந்திரனின் ஆட்சி பெய்யக்கூடிய கடகராசிக்கு வந்து மாறப்போறாரு. ஸோ இதை தான் நம்ம வந்து தமிழ் மாத பிறப்பு அப்படின்னு சொல்கிறோம்.
ஆடி மாதம் ஒன்றாம் தேதி அன்னைக்கு நிறைய வழிபாடுகள் நிறைய இடங்கள்ல செய்வாங்க. அவங்க ஒவ்வொரு ஊர்களுக்கும் ஒவ்வொரு வித்தியாசமான ஒரு வழிபாடுகள் இருக்கும். ஆனால் எல்லா ஊர்களிலுமே அம்மன் வழிபாடு அப்படிங்கிறது ஒன்றா தாங்க நடக்கும். இந்த ஆடி மாதத்தில் மட்டும்தான் அம்மனுக்கு கூழ்வாத்து அவங்கள வந்து குளிர்ச்சிப்படுத்தணும், மகிழ்ச்சி செய்ய வைக்கணும், அவங்களுடைய மனம் மகிழ்ந்து அவங்க மாரியாக இந்த மண்ணுக்கு வந்து வரணும், மழை பொழியணும், விவசாயம் செழிக்கணும் அப்படின்னு நிறைய விஷயங்களுக்காக இந்த ஆடி மாதத்தில் வழிபாடுகள் செய்வாங்க. இதனோடு மட்டும் இல்லாமல் இந்த ஆடி மாதங்கிறது தட்சிணாய காலத்தினுடைய தொடக்க மாதமாக இருக்குது. ஸோ புண்ணிய காலங்களுடைய தொடக்கமாக இருக்குது இந்த தட்சிணாயன காலம் அப்படிங்கிறது ஆடி மாதத்துலேருந்து மார்கழி மாதம் வரைக்கும் இருக்கும். அதே போல் தான் இந்த ஆடி மாதத்தில் வரக்கூடிய அமாவாசையும் ரொம்ப ரொம்ப சூப்பரான அமாவாசை, மிகப்பெரிய அமாவாசையும் கூட. முன்னோர்களை நினைத்து வழிபாடு செய்யக்கூடியவங்க இந்த மா அமாவாசையில் தவறாமல் வந்து செய்யணும். அப்போ தான் அவங்களுடைய சாபங்கள் நமக்கு இருக்குன்னா அதெல்லாம் விலகி போகும். நம்மளை வந்து அவங்க வந்து ஆசீர்வாதம் செய்வாங்க. நம்மிடையே இருக்கக்கூடிய பல பிரச்சனைகள் தீர்வதற்கு இது ஒரு அற்புதமான ஒரு விஷயம். கண்டிப்பாக வந்து ட்ரை பண்ணிக்கோங்க. மேலும் இந்த ஆடி மாதத்தில் தவறாமல் உங்களுடைய குலதெய்வ வழிபாட்டை வந்து செய்துக்கோங்க. இது உங்களுடைய குலத்தை வந்து காத்து கொடுக்கும். இப்போ வாங்க மகரம் ராசி நேயர்களுக்கு எப்படிப்பட்ட பலன்கள் எல்லாம் கிடைக்க போகுது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாம். வீடியோ பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப இன்ட்ரெஸ்டாக இருக்கும். ஸோ ஸ்கிப் பண்ணிடாதீங்க. அதுவும் மகரம் ராசி நேயர்களே, உங்களுக்கான இந்த ஆடி மாத பலன்களை தெரிஞ்சுக்கும் பொழுது இந்த மாதத்தை உங்களால் வெற்றிகரமாக வழிநடத்த முடியும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஆடி மாதத்திற்குரிய மாத கிரகமாக சூரிய பகவான் காணப்படுறாரு. ஸோ சூரியன் புதனுடைய சேர்க்கை, சந்திரன் சூரியனுடைய சேர்க்கை அப்படின்னு நிறைய கிரகங்களுடைய சேர்க்கையினால பல்வேறு விதமான யோகங்கள் இந்த ஆடி மாதத்தில் இருக்குங்க. இதன் அடிப்படையில் உங்களுக்கு நல்ல ஒரு பலன்கள் தான் வந்து கிடைக்க போகுது. மேலும் சனி பகவான் தற்போது வக்ரம் பெற்று இருக்கிறாரு. ஸோ சனி வக்ர நிலையில் இருக்கும் பொழுது உங்களுக்கு நிறைய மனக்குழப்பங்களானது இருந்துட்டு இருந்தாலுமே கூட சனி வக்ரம் பெறும் பொழுது அதில் எல்லாத்துலேயும் உங்களுக்கு தெளிவு கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் சனி பகவான் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வேற இருக்கிறாரு. அதன் மூலமாக உங்களுக்கு நல்ல ஒரு தொழில் முன்னேற்றத்தை வந்து ஏற்படுத்தி கொடுப்பாரு. ஸோ நீங்கள் தொழிலை பற்றியெல்லாம் கவலையே பட தேவையில்ல. தொழில்காரகனாக இருக்கக்கூடியவர் சனி பகவான் தான். அவர் தற்போது வக்ரம் பெற்றிருக்கிறதுனால உங்களுக்கு நல்ல ஒரு முன்னேற்றகரமான ஒரு வாழ்க்கையை வந்து ஏற்படுத்தி கொடுப்பாரு. மேலும் பார்த்தீங்கன்னா இந்த ஆடி மாதத்தில் மூணில் வந்து ராகு பகவான் இருக்கிறாரு. ஸோ ராகு பகவான் உங்களுக்கு நிறைய விஷயங்களில் வெற்றிகளை எல்லாம் ஏற்படுத்தி கொடுப்பாரு. அதாவது உங்களுடைய முயற்சிகள் ஒவ்வொன்றுக்குமே அதற்குரிய பலன்களை வந்து பெற போறீங்க. மேலும் உங்களுடைய தொழில் வளர்ச்சிக்காக எது வேணாலும் இந்த டைமில் நீங்கள் செய்யலாம். கவலையே படாதீங்க, பயப்படாதீங்க. புதுசாக நான் பிஸ்னஸ் செய்யணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கூட பயப்படாமல் நீங்கள் செய்யலாம். இல்லை வெளிநூ வெளியூர் போகணும், வெளிநாடு போகணும், வெளி மாநிலத்தில் போய் வேலை செய்யணும், இது போல் ஆசைகள் இருக்கக்கூடியவங்க கூட இந்த ஆடி மாதத்தில் ட்ரை பண்ணலாங்க. வெளியூரில் ஏதாவது பிஸ்னஸ் டீலிங் இருக்கக்கூடியவங்கலாம் தாராளமாக அந்த டைமில் செய்யலாம். ஏன்னா உங்களுக்கு அதன் மூலமாக நல்ல ஒரு வெற்றி கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ மிஸ் பண்ணிடாதீங்க. உங்களுக்கு கிடைக்கக்கூடிய நல்ல வாய்ப்புகளை வந்து நழுவ விட்டுறாதீங்க.
அது மட்டும் இல்லாமல் இந்த நேரத்தில் மகரம் ராசி நேயர்களுடைய கடன் இருக்குது அப்படின்னா அது எல்லாமே நிவர்த்தி ஆகுங்க. கடன் நிவர்த்தி ஆகிறதுக்கு இருக்கக்கூடிய முக்கியமான விஷயமே பணவரவு தான். அந்த வகையில் ஆடி மாதத்தை பொறுத்த வரைக்கும் மகரம் ராசி என்பவர்களுக்கு பணவரவு அப்படிங்கிறது இருக்குது. ஸோ நீங்கள் பயப்படாதீங்க. அதே போல் எந்த ஒரு தொழில் ரீதியான விஷயங்கள் நீங்கள் செய்யணும் அப்படின்னாலும் ஆடி மாதம் பதினெட்டாம் தேதிக்கு பிறகு வந்து செய்யுங்க. அதுக்கு முன்னாடி நீங்கள் அதற்கான ப்ரீ பிளானிங் எல்லாம் பண்ணி வச்சுக்கலாம். அதெல்லாம் எந்த ஒரு தவறும் கிடையாது. ஆனால் ஒரு பேச்சுவார்த்தை நடக்குது, ஒரு டீலிங் பண்ணுறீங்க, ஒரு அக்ரிமெண்ட்டில் சைன் பண்ணுறீங்க, இது மாதிரியான விஷயங்கள் எல்லாம் இருக்குன்னா ஆடி பதினெட்டுக்கு அப்புறம் செஞ்சீங்கன்னா உங்களுக்கு அமோகமான வளர்ச்சி இருக்கும். தைரியமாக நீங்கள் செய்யலாம். இதுதான், அதாவது ஏழரை சனி இருக்கே அப்படின்லாம் நீங்கள் கவலைப்படாதீங்க. சனி பகவான் வக்கர நிலையில தான் இருக்கிறாரு. அதனால் உங்களுக்கு இந்த மூன்று மாத காலத்திற்கு இவரால் எந்த ஒரு பிரச்சனையும் இருக்காது. அந்த வகையில் பார்த்தீங்கன்னா இந்த ஆடி மாதம் உங்களுக்கு ரொம்பவே அற்புதமாக தான் இருக்கும். மேலும் இந்த மாதத்தில் கணவன் மனைவிகளுடைய உறவு பார்த்தீங்கன்னா ரொம்பவே சூப்பராக இருக்குங்க. ஏதாவது சண்டை சச்சரவுகளால் இருந்தீங்கன்னா கூட அது எல்லாமே இப்போ வந்து சரியாக போயிடும். மேலும் குடும்பத்தோடு நீங்கள் மகிழ்ச்சிகரமாக இருப்பீங்க. குடும்பத்திற்கு புது வரவுகள் ஏதாவது இருக்கும். அது மட்டும் இல்லாமல் திருவிழாக்கள் பண்டிகைகள்லாம் சந்தோஷமாக நீங்கள் வந்து கலந்துக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குங்க. மேலும் உங்களுடைய வீட்டில் உறவினர்களுடைய வருகை இருக்கும். இதனால் வீட்டில் சந்தோஷம், மகிழ்ச்சி இது எல்லாமே வந்து எந்த குறைவும் இல்லாமல் இருக்க போகுது. ஸோ சொல்லப்போனால் நீங்கள் இந்த ஆடி மாதம் முழுவதுமே ரொம்பவே குதூகலமாக வந்து இருக்கலாம். மகரம் ராசியை சேர்ந்தவர்களுக்கெல்லாம் அதாவது தனிப்பட்ட வாழ்க்கையில் மகிழ்ச்சி அப்படிங்கிறது அதிகரிக்குங்க. குறிப்பாக சொல்லணுன்னா உங்களுக்கு காதல், திருமண வாழ்க்கை, துணையோட அதிகமான நேரத்தை செலவீடு செய்வதற்கான வாய்ப்பு இப்படின்னு நல்ல நல்ல வாய்ப்புகள் எல்லாம் கிடைக்கும். மேலும் உங்களுடைய வேலைகளை மட்டும் நீங்கள் திட்டமிட்டு செய்துட்டீங்க அப்படின்னா அதில் நீங்கள் அற்புதமான ஒரு பலன்களையும் வந்து பெறலாம். பணியிடத்தில் மட்டும் வேலை செய்யக்கூடியவங்களுக்கெல்லாம் வேலைப்பளு அப்படிங்கிறது அதிகமாக இருக்கும். அதை எல்லாத்தையும் நீங்கள் சமாளிக்க வேண்டியதாங்க இருக்கும். மேலும் இந்த மாதம் அரசியல் மற்றும் அரசாங்க ரீதியாக இருக்கக்கூடிய அனைத்து விதமான விஷயங்களிலும் உங்களுக்கு வெற்றி வாய்ப்புகளானது காணப்பட போகுது. ஸோ இந்த மாதம் நீங்கள் அமைதியாக இருக்கணும் அப்படின்றத மட்டும் நீங்கள் நினைவில் வைத்துக்கோங்க. அதோடு நீங்கள் என்ன விஷயம் செய்தாலும் சிந்தித்து பொறுமையாக செயல்படணும். பொதுவாகவே மகரம் ராசி நேயர்கள் பொறுமையாக இருக்கக்கூடியவங்க தான். ஆனாலும் ஒரு சில நேரங்களில் சிந்திக்காமல் அவசரப்பட்டு ஏதாவது ஒரு முடிவுகளை வந்து எடுத்துருவீங்க. அப்படி மட்டும் இந்த மாதத்தில் எதுவும் எந்த ஒரு முடிவையும் எடுக்காதீங்க. முடிந்த அளவுக்கு ரொம்ப பொறுமையாக யோசித்து முடிவெடுங்க. அது மட்டும் இல்லாமல் நிதானத்தோடு இருங்க, அது ரொம்பவே அவசியம். மேலும் நீங்கள் உங்களுடைய வாழ்க்கையில் இழந்திருக்கக்கூடிய சந்தோஷங்களை இந்த மாதத்தில் வந்து அடைய போகிறீங்க. குறிப்பிட்டு சொல்லணும் அப்படின்னா உங்களுக்கு நல்ல ஒரு பலன்கள் தாங்க கிடைக்க போகுது. அதாவது இந்த மாதம் உங்களுக்கு ஒரு சிறப்பான ஒரு வழிகாட்டியாக இருக்கும். பொறுமையாக இருக்கக்கூடிய அன்பர்கள் அனைவருமே அதற்குரிய பலன்களை வந்து அடைய போகிறீங்க. மேலும் இந்த மாதம் உங்களுக்கு இன்னுமே சிறப்பாக இருக்கணும், எந்த பிரச்சனையும் வரக்கூடாது அப்படின்னு நினைக்கிறீங்க அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் செய்யக்கூடிய எளிமையான பரிகாரம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா குலதெய்வ வழிபாடுகள் தாங்க. இந்த குலதெய்வ வழிபாட்டை தொடர்ந்து செய்துக்கோங்க. மேலும் இறை வழிபாடுகள் மீது நம்பிக்கை இருக்கக்கூடியவங்க எல்லாருமே இந்த பரிகாரத்தை வந்து செய்யுங்க. பரிகாரம் அப்படிங்கிறது நம்ம எப்போதுமே மன திருப்தியோடு செய்யணும். அப்போ தான் அதற்கான பலன் கிடைக்கும்.
அது மட்டும் இல்லாமல் இந்த மாதம் முழுவதும் உங்களுக்கு நிம்மதியாக இருக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த மாதத்தில் தியானம் செய்யுங்க, யோகா செய்யுங்க. இதனால் உடல், மனம் போன்றவை எல்லாத்துலேயும் உங்களுக்கு அமைதி கிடைக்குங்க. கண்டிப்பாக இந்த விஷயங்களை எல்லாம் மறக்காமல் வந்து ட்ரை பண்ணிக்கோங்க. இந்த பதிவில் மகரம் ராசி நேயர்களுக்கு எப்படிப்பட்ட பலன்கள் எல்லாம் கிடைக்க போகுது அப்படிங்கிறத பற்றி தெளிவாகவே தெரிஞ்சிட்ருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஒருவேளை இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட ஷேர் பண்ணிக்கோங்க. வீடியோ பற்றிய கருத்துக்கள் ஏதாவது இருக்குனாலும் கமெண்ட் பாக்ஸில் மறக்காமல் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். இது போன்ற நிறைய சுவாரஸ்யமான தகவல்களை எல்லாத்தையும் நீங்கள் உடனுக்குடன் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு தொடர்ந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. மேலும் நம்ம சேனலில் தினந்தோறும் நிறைய ஆன்மீகம் சார்ந்த வீடியோக்களானது கொடுக்கப்பட்டுட்டு இருக்குங்க. இது வரைக்கும் நீங்கள் பார்க்கலன்னா கண்டிப்பாக விசிட் பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்தா மறக்காமல் வீடியோக்கு லைக் பண்ணிக்கோங்க.